ஜூலை மாதம் எட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்தேத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்குரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஒன்று முதல் மூன்று முடிவு வரை வசனங்கள். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து அப்பா நாள்தோறும் நாங்கள் உம்மை புகழ்ந்து உம்மை ஆராதித்து நீர் எத்துணை மாண்பு மிக்கவர், எத்துணை போற்றுதலுக்கும் அன்புக்கும் ஆராதனைக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவர் என்பதை ஒரு குடும்பமாய் அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து மீண்டும் ஒரு விசை ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்தில் எங்களை இணைத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக, உம்முடைய காருண்யத்திற்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய மகிமையான பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து வைத்திருப்பதற்காக நன்றி. எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருப்பதற்காய் நன்றி. எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ நெருக்கடிகள், எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ தோல்விகள், வாழ்க்கையின் எப்பக்கமும் அப்பா நொறுக்கப்படுகிற தள்ளப்படுகிற சூழ்நிலையை நாங்கள் சந்திக்கிறோம். ஆனாலும் நாங்கள் உம்மால் மறக்கப்படுவதில்லை, உம்மால் வெறுக்கப்படுவதில்லை. நாங்கள் உம்மால் நினைவு கூறப்படுகிறோம், உம்மால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். உம்முடைய தூய திரு இருதயத்திற்குள் எங்களுக்கு எப்பொழுதும் எந்நாளும் இடம் உண்டு. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கமும், உம்முடைய கருணையும், உம்முடைய காருண்யமும் எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்து அணைக்கிறதையா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். பெற்றுக்கொண்ட அனுபவித்து கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்கும் ஒரு குடும்பமாய் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், காவல் சம்மனசுகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? வாழ்க்கையின் ஒவ்வொரு தலங்களிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைகளிலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். தாயை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக, எல்லா உறவுகளை காட்டிலும் மேலாக, எல்லா நண்பர்கள், நாங்கள் நம்பி இருக்கின்ற உறவுகள் அப்பா எங்களுக்கு உதவுவார்கள், எங்களுக்கு கை கொடுப்பார்கள், எங்களோடு கூட துன்பத்தில் துயரத்தில் உடன் பயணிப்பார்கள் என்று சொல்லி நாங்கள் நம்புகிற மனிதர்கள் எங்களை கைவிடும் பொழுது ஒரு நாளும் எங்களை கைவிடாதவராய் அப்பா இதோ எங்கள் அருகாமையில் இருந்து உம்முடைய நீதியின் வலக்கரத்தினால் தாங்குகிற தப்புவிக்கிற நல்ல தகப்பனாய் எங்கள் கண்கள் கலங்காதபடி, கால்கள் அப்பா நாங்கள் அடிந்து சிறகடிந்து கால்கள் நாங்கள் பலனிழந்து கீழே விழாதபடி நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் தாங்குகிறீர், தப்புவிக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எப்பக்கமும் நீர் எங்களை சூழ்ந்திருப்பதால், எப்பக்கமும் உம்முடைய வலக்கரம் எங்களை தாங்கி பிடிப்பதால் நாங்கள் நிலைகுலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம் அப்பா.
உடைந்த உள்ளத்தாரை குணப்படுத்துகிறீர், அவர்களின் காயங்களை கட்டுகிறீர் என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் உடைந்து நொந்து உடைந்து போன நொந்து போன இருதயத்தோடு உள்ளத்தோடு நாங்கள் உம்மண்டை வரும் பொழுதெல்லாம் எங்கள் காயங்களுக்கு கட்டு போடுகிறீர். தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் அப்பா மணவாளனை காட்டிலும் மேலான உறவாய் நீர் எங்கள் அருகாமையில் வந்து எங்கள் காயங்களுக்கு கட்டு போட்டு எங்கள் கண்ணீரை துடைத்து நீர் களிப்பாய் மாற்றுகின்றீர். உறுதியாய் உம்மை பற்றி கொண்டிருப்போருக்கு, உமையாய் உம்மை உம்மை அடைக்கலமாய் கொண்டிருப்போருக்கு நீர் எல்லாவுமாய் இருந்து பாதுகாக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவர் எளியோருக்கு ஆதரவளிக்கிறார், பொல்லாரையோ தரை மட்டும் தாழ்த்துகின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாடுங்கள், நம் கடவுளை யாழ் கொண்டு புகழ்ந்து பாடுங்கள். அவர் வானத்தை மேகங்களால் மறைக்கின்றார், பூவுலகின் மீது மழையை பொழியச் செய்கிறார் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா உம்மை நம்பி வருகிற பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதல் தருகின்றீர். நீர் நம்பிக்கைக்குரியவராயிருக்கின்றீர், விருப்பத்தை நிறைவேற்றுகின்றீர். நன்றி சொல்லி துதிபாடி உம்மை மகிழ்கிறோம் ஆண்டவரே. அன் ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்வார், தாம் உண்டாக்கி அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுவார். நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும் உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து ஒரு குடும்பமாய் இந்த இரவு வேளையில நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம். நன்றி சொல்லி பரிசுத்தத்தை அறியிடுகிறோம், உம்முடைய மகிமையை நாங்கள் அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. இதை கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா நம்பிக்கையினுடைய விசுவாசத்தினுடைய முக்கியத்துவத்தை மீண்டுமாய் எங்களுக்கு கூறுகின்றீர். ஒருவர் உம் மீது நம்பிக்கை வைத்து வாழும்போது உம்மிடமிருந்து பெரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்பதற்கு சாட்சியாக இந்த நற்செய்தியில் வருகிற தொழுகை கூட தலைவரையும் பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்ணையும் எங்களுக்கு முன்வைக்கின்றீர். தொழுகை கூட தலைவரின் மகள் ஏற்கனவே இறந்து போயிருக்கிறாள். அப்படி இருந்தும் அந்த மகன் உம்மண்டை நம்பிக்கையோடு வருகிறதை பார்க்கிறோம். என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்று சொல்லி அசைக்க முடியாத நம்பிக்கையை அப்பா, அசைக்க முடியாத விசுவாசத்தை இதை உம்மண்டை அவர் வெளிப்படுத்தியதால் அவர் நம்பியதோடு இறந்து போயிருந்த அவருடைய மகளை உயிரோடு திரும்ப பெற்றுக்கொள்வதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, பன்னிரண்டு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்டிருந்த பெண்ணும் கூட தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் இழந்த நிலையிலும் உம்மிடம் நம்பிக்கையோடு வந்து உம்முடைய ஆடையை தொட்டு நலம் பெறுகிறதை பார்க்கிறோம். இப்படியாக இந்த இரண்டு பேருடைய அசைக்க முடியாத நம்பிக்கையினால் இதோ நாங்கள் உண்மையாகவே உம்மிடம் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கைதான் எல்லாவற்றிற்கும் அடித்தளம். நம்பினோருக்கு எல்லாம் கூடும். நம்பினால் விசுவாசியே நீ பதற வேண்டாம் என்ற அப்பா உறுதியான ஒரு நற்செய்தி இன்று நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்மிடம் நம்பிக்கை கொண்டவர்களை நீ ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை. இன்றைய ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட முதல் வாசகத்துல உன்னோடு அன்போடு அன்புடன் உன்னோடு நான் மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களோடு ஒரு மன ஒப்பந்தத்தை செய்து ஒரு மணவாளனுக்குரிய அன்பை நீர் வெளிப்படுத்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம் உம்முடைய பிள்ளைகள் உம் அண்டை வரும் பொழுது நீர் அவர்களோடு பேச விரும்புகிறீர். நீர் அவர்களுக்கு உம்மை வெளிப்படுத்த விரும்புகிறீர். எல்லா கடவுளுக்கும் மேலான கடவுளாக இதோ உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் நயமாக பேச விரும்புகின்றீர். பாலை நிலத்துக்கு அவளை கூட்டி போவேன், நெஞ்சுருக அவளோடு பேசுவேன், அவளுடைய திராட்சை தோட்டங்களை அவளுக்கு திரும்ப கொடுப்பேன் என்று சொல்லி உம்முடைய இஸ்ராயேல் ஜனத்தோடு மீண்டுமாய் நீர் எப்படி அன்பையும் உறவையும் புதுக்கு புதுப்பிக்கிறதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் கூட அப்பா முடிவில்லா காலத்தோடு எங்களோடு கூட நீர் மன ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறீர். நேர்மையிலும் நீதியிலும் பேரன்பிலும் அப்பா எங்களை உமக்கு சொந்தமானவர்களாக நீர் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். உம்முடைய சொந்த ஜனமாக உமக்கு உரியோர்களாக என்றென்றைக்கும் என்னாலும் நாங்கள் உமக்கு மட்டுமே சொந்தமானவர்கள் என்று சொல்லி திருமுழுக்கின் வழியாக இதோ உம்முடைய பாடுகளின் மூலமாக, உம்முடைய இரத்தத்தின் மூலமாக, உம்முடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக நீர் எங்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்டீர். ஒரு காலத்துல தொலைவில் வந்த எங்களை மீண்டுமா நீர் உம்மண்டை சேர்த்து கொண்டீர். அப்பா ஒரு காலத்துல இருளில் வாழ்ந்த எங்களை மீண்டுமா நீர் ஒளிக்கு அழைத்து வந்திருக்கிறீர். அப்பா நீதியற்ற நேர்மையற்ற எங்களை உம்முடைய நீதித்தனத்தால் நீர் நேர்மையுள்ளவர்களாக நீதிமான்களாக நீர் மாற்றிவிட்டீர். பரலோகத்திற்கு சொந்தக்காரர்களாக எங்களை மாற்றிவிட்டீர். உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்து தூயோராகவும் நாங்கள் மாசற்றோராகவும் முன் இருக்கும்படிக்கு எங்களை உலகம் உள்ள தோன்றுவதற்கு முன்பதாகவே அப்பா கிறிஸ்து வழியாக நீர் எங்களை முன்குறித்து வைத்திருக்கிறீர் தகப்பனே. அப்பா இப்ப ஏற்பட்ட பரலோக ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிற நாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள். உமால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம், உமால் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், உமக்கு சொந்தமானவர்கள் என உரிமை சொந்தம் கொண்டாடப்படுகிற ஜனம் நாங்கள். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய தயவாயின் அன்புக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக, உம்முடைய தகப்பனுக்குரிய உம்முடைய பேர் ஆர் பேர் பேர் அன்பிற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. எங்கள் மீது நீர் காட்டுகிற அளப்பரிய அன்பிற்காக, இரக்கத்திற்காக, மன்னிப்புக்காக நன்றி. மீண்டும் ஒரு விசை நாங்கள் இருக்கிற நிலையோடு கூட உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய குற்றம் குறைகள், இந்த உலகத்திற்குரிய போராட்டங்கள், நெருக்கப்படுகிற சூழ்நிலைகள், மறக்கப்படுகிற சூழ்நிலைகள், வெறுக்கப்படுகிற சூழ்நிலைகள், அப்பா எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற ஒளிந்து கிடக்கிற மறைந்து கிடக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்பின் சிந்தைகள், செயல்பாடுகள், அடிமைத்தனத்தின் ஆவிகள், அப்பா உலகப்பிரமான காரியங்களுக்கும் அப்பா சமூக வலைதளங்களுக்கும் அடிமையாகி எங்கள் ஊனியல்பின் இச்சைகளுக்கு இடம் கொடுத்து ஆன்மாவில் பரிசுத்தத்தை இழந்து போய் நீர் எதிர்பார்க்கிற உன்னதமான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் வாழ மறுத்திருந்தால், மறந்திருந்தால் மீண்டும் ஒரு விசை எங்களுடைய அன்பை நீர் புதுப்பிக்கப்படும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத குற்றம் குறைகளோடு அப்பா மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான போராட்டங்களோடு உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய விலை ஏறப்பெற்ற மகா பரிசுத்தமுள்ள ரத்தம் அப்பா, ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம், எங்களுக்காக விலை கொடுத்து விலையாக சிந்தப்பட்டிருக்கிற ரத்தம் எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தின் மீதும் இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் எங்களுக்கு எதிராக எழுகிற எங்கள் சகோதர சகோதரிகளின் மீதும் எங்களை அன்பு செய்கிறவர்கள், எங்களுக்கு எதிராக எழுகிற எங்களுக்கு தீமை செய்ய நினைக்கிற எங்கள் விழுதலுக்காக காத்து கொண்டிருக்கிற எங்கள் முன்னேற்றத்தை தடை பண்ண நினைக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளின் மீதும் நீர் ஊற்றுவீராக. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, இளைஞர் இளம் பெண்கள் வரை, உம்மை அறிந்தவர்கள் உம்மை அறியாதவர்கள், உம்மை தெரிந்தவர்கள் உம்மை தெரியாதவர்கள், இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இப்பேற்பட்ட போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை நான் வாழ வேண்டாம், வாழ முடியாது என்று சொல்லி மனதளவுல சோர்ந்து போய் அப்பா மரணத்திற்கு தன்னை கையளித்திருக்கிற, தற்கொலைக்கு தன்னை கையளித்திருக்கிற, தயாரித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் இந்த இரவு வேளை நீர் சந்திப்பீராக. வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கண்டுகொள்ளுமாறு அவருடைய அகக்கண்ணை திறந்து விடுவீராக. உம்முடைய உடனிருக்கும் பிரசன்னம் இம்மானுவேலா என்றும் எங்களோடு உடன் பயணிக்கிற உம்முடைய பிரசன்னத்தை உம்முடைய பிள்ளைகள் கண்டுகொள்ளும்படி மனக்கண்களை திறந்து விடுவீராக. உம்முடைய வார்த்தை அவருடைய காதுகள் கேட்கும்படி எப்பாத்தா என்று அந்த காதுகளை தொட்டு நீர் திறந்து விடுவீராக. அப்படியாக பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை நாங்கள் பூரணமாய் பெற்று இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.